பரபரப்பா இயங்கிட்டு இருக்கிற இந்த நகர நாகரிக வாழ்க்கையில நம்மள ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா செலிப்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏய் இங்க வாடா, நான் வந்து லீட் கொடுத்துட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு எங்க போய் சுத்திட்டு வர, என்ன கரும்புலாம் வச்சிட்டு இருக்க?
ஆ இங்கதான் இருக்கியா? இல்ல வந்தேன், பிரியப்பட்டு கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்துட்டேன்.
நான் இப்போ ஒரு கொஸ்டின் கேட்கலான்னு இருந்தேன், கொண்டாட்டம்னா என்ன?
கொஸ்டின், கொண்டாட்டம் என்பது ஏன் அப்படிலாம் திடீர்னு கேக்குற?
நீ எப்படி வந்து உன்னை ரிலாக்ஸ் பண்ணிப்ப அதை சொல்லு.
ரிலாக்ஸ் பண்ணிப்பேன்னா ஃப்ரெண்ட்ஸோட சுத்துவேன்.
ம்
ரிலேட்டிவ்ஸ் வந்தாங்கன்னா அவங்ககிட்ட பேசி ஒண்ணு அவங்க ஏன் வாயை உடைப்பாங்க, இல்லைன்னா நான் அவங்க வாயை உடைப்பேன்.
ம்
இதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம், நல்லா சாப்பிடுவேன்.
நீ அதுலயே இரு. கொண்டாட்டங்கள் அப்படிங்கிறது வந்து சிலர் வந்து உறவுகளோட கொண்டாடுவாங்க, சிலர் நண்பர்களோட கொண்டாடுவாங்க.
ம்
ஆனா நாம இங்க வந்திருக்கிறது வந்து குழந்தைகளோட கொண்டாட வந்திருக்கோம். ரொம்ப கஷ்டம் இருந்ததுன்னா ஒரு குழந்தைகிட்ட பேசி பாரு, ரொம்ப ரிலாக்ஸ் ஆயிடும்ல.
ஆ ஆ ஆ ஆ
இப்ப எக்கச்சக்கமான குழந்தைகள் இருக்காங்க, அவங்க வந்து நிறைய செட்டப்லாம் வச்சிருக்காங்க, பர்ஃபார்ம்லாம் வச்சிருக்காங்களா.
எஸ், நம்ம வந்து வியாசா வித்யாலயா ஸ்கூல்ல வந்து இன்னைக்கு பொங்கலை கொண்டாட போறோம்.
தை திருநாளான தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகை வந்து இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலக தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ, அது வெளிநாடுகளாகட்டும் வெளி மாநிலங்களாகட்டும், எல்லா இடங்கள்லயுமே உலக தமிழர்கள் இருக்கிற இடங்கள்ல எல்லா இடத்துலயுமே வந்து பொங்கல் பண்டிகை கொண்டாடிட்டு தான் இருக்கிறாங்க. அதை உணர்த்துற விதமா தான் இங்கேயும் ஒரு ஐந்து மாநிலத்துல எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தமிழர்கள் பொங்கல் வைக்கிறாங்க அப்படிங்கிறத இங்க டெமான்ஸ்ட்ரேட் பண்ணியிருக்கிறாங்க. இங்க இருக்கிற ஒரு மேம் கிட்ட கேட்கலாம். மேம் நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பேர் என்ன?
என்னுடைய பெயர் லூர்து ஜபமாலை.
ஓகே மேம், இப்போ வந்து பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறது வந்து எல்லா இடங்கள்லையுமே தமிழர்கள் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க இல்லையா? ஸோ இங்கே வந்து நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் கிட்ட நிற்கிறோம். ஸோ இந்த செட்டப் பற்றி சொல்லுங்க, என்னென்ன மாதிரியான வெரைட்டிஸ்லாம் வச்சிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்க.
எங்கள் பள்ளி வந்து முப்பது ஆண்டு காலமா இந்த பகுதியில ரொம்ப சிறப்புடனே நடத்தப்பட்டு வருகின்றது. எங்க பள்ளியில எப்பயுமே ஒவ்வொரு விழாக்களையுமே ரொம்ப சிறப்பா அந்த மண்மனம் மாறாம அந்த கல்ச்சரோட நடத்தி கொடுக்கறது எங்களோட பள்ளியோட மிகச்சிறந்த ஒரு பண்புல ஒண்ணு. ஒவ்வொரு விழாக்களுமே பொங்கல் மட்டும் இல்ல, ஒவ்வொரு விழாக்களுமே தீபாவளி, கிறிஸ்துமஸ், ரம்ஜான், நவராத்திரி, பொங்கல் எல்லாமே. ஆனா பொங்கலை வந்து நாங்க ரொம்ப சிறப்பா விமரிசையா ரொம்ப கிராண்டா நாங்க செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டுல நம்ம பண்பாட பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரணும்ன்ற ஒரு பெரிய நோக்கத்துடனே. இப்ப பண்பாடு ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வர இந்த காலத்துல எங்க பிள்ளைகள் மத்தியில நம்ம தமிழ் கலாச்சாரம், அந்த தமிழ் பழைய விளையாட்டுக்கள், அந்த தமிழர் தமிழரோட உடைகள் அதையெல்லாம் போட வச்சு ஒரு அழகு பாக்குறதுல எங்க மேனேஜ்மெண்ட்டுக்கு ரொம்ப கவனம் உண்டு. நிறைய விளையாட்டுக்கள், நம்ம தமிழரோட விளையாட்டுக்கள், உரியடி, ஆஹ் தட்டாங்கல், அந்த பல்லாங்குழி, ஆஹ் பருப்பு கடை சொல்லி பிள்ளைங்க விளையாடுறது, அந்த மாதிரியான ஒவ்வொரு விளையாட்டுகளையும் இந்த சந்தர்ப்பங்கள்ல நாங்க பிள்ளைங்களுக்கு கத்து கொடுத்து அதை விளையாட வச்சு நாங்க பாக்குறோம்.
உழவர் பெருவிழான்னு கொண்டாடிட்டு இருக்கப்போ நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் அந்த உழவர் பெருவிழா செலிப்ரேட் பண்றது கிடையாது. நாம வந்து பல இந்தியாவுல உள்ள பல மாநிலங்கள்ல இந்த உழவர் திருநாளை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அதை வந்து டெபிட் பண்ணணும், நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல மத்த அதர் ஸ்டேட்ஸ்லயும் இந்த திருவிழாவை கொண்டாடுறாங்க அப்படின்றத சொல்றதுக்காக நாங்க எல்லா விதமான ஸ்டேட்ல உள்ள அந்த உழவர் திருவிழா எப்படி இருக்கும்ன்றத இங்க பிள்ளைகளுக்கு செஞ்சு காமிச்சிருக்கோம். அதோட ட்ரெடிஷன் மாறாம அந்த உணவுப் பொருட்கள், அந்த விதமான அலங்காரங்கள், அந்த விதமான நாட்டியங்கள், அந்த விதமான இசை கருவிகள் அதையெல்லாம் யூஸ் பண்ணி இங்க டெபிட் பண்ணி வச்சிருக்கோம் பிள்ளைங்களுக்காக.
சூப்பர் மேம், கண்டிப்பா இந்த மாதிரி சிட்டி சைடு இருக்கிற குழந்தைங்களுக்கு வந்து நம்மளுடைய பாரம்பரியம் என்ன அப்படின்றது தெரியாமலே போயிடும். இந்த மாதிரி விழாக்கள் தான் வந்து அவங்களுக்கு நம்ம பாரம்பரியத்தை நினைவூட்டுறதுக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிளா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இன்னைக்கு வியாசா வித்யாலயா ஸ்கூல்ல பொங்கல் பண்டிகை செம்மையா போயிட்டு இருக்கு. இதுல என்ன சிறப்பு அம்சம் அப்படின்னு பார்த்தா, ஐந்து மாநிலத்துல இருக்கக்கூடிய நம் தமிழர்கள் வந்து அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய சிறப்பு அம்சங்களை முன் வச்சு பொங்கல் பண்டிகையை செமையா கொண்டாடிட்டு வராங்க. அதை இப்ப பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் இருக்கக்கூடிய அந்த நம் தமிழர்கள் வந்து அங்க என்னென்ன வந்து சிறப்பா இருக்கு, அங்க என்ன ஃபேமஸா இருக்கு, அதை வந்து முன்னிலைப்படுத்தி பொங்கல் வச்சு வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னதான் வந்து இந்த அஞ்சு மாநிலம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து கேரளாக்கு தான் போகணும்னு வந்து என் மனசு துடிக்குது. ஸோ வந்து அங்க போய் பார்க்கலாம் என்னென்ன மாதிரி இருக்கு அப்படிங்கிறத. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இங்க வந்து நிறைய விஷயம் வந்து வச்சிருக்காங்க. கேரளால வந்து என்ன ஃபேமஸா இருக்கோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க. ஆஹ் உனியாப்பம், ஆஹ் பழம்பொழி, ஆஹ் நேந்திர சிப்ஸ், இந்த மாதிரி நம்ம வந்து கேரளா அப்படின்னு சொன்னாலே ஞாபகம் வரக்கூடிய உணவுப் பொருள் வந்து இங்க வச்சிருக்காங்க. பார்க்கவே செமையா இருக்கு. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கேரளால வந்து ரொம்ப பிரபலியமா இருக்கக்கூடிய சில விஷயங்களையும் வந்து அவங்க காட்சிப்படுத்தியிருக்காங்க. இப்படி வந்து ஐந்து மாநிலத்துல இருக்கக்கூடிய தமிழர்கள் வந்து ஆஹ் நம் பொங்கல் பண்டிகை வந்து தமிழர்களுக்கு மட்டும் இல்ல, எல்லா இடத்துலையும் தமிழர்கள் வந்து நிறைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு உணர்த்துற விதமா இந்த விஷயம் வந்து அமைஞ்சிருக்கு.
நான் இப்போ வந்து பிரிட்டியான கேர்ள்ஸ் கூட தான் இருக்கேன். அவங்க கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணலாம் வாங்க. உங்க பேர் என்ன சொல்லுங்க?
திஷிதா.
ஸோ என்ன செட்டப்ல இருக்கீங்க, என்ன காஸ்டியூம் இது, எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
கேரளா காஸ்டியூம்.
ஸோ என்ன பண் என்ன பண்றதுக்காக இங்க வந்திருக்கீங்க?
அவங்கள வரவேற்கிறதுக்காக இந்த காஸ்டியூம் வந்தோம்.
எப்போ யூனிஃபார்ம் போட்டு தானே வருவீங்க, இந்த மாதிரி போடுறது எப்படி இருக்கு?
டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஜாலியா இருக்கா? உங்க பேர் என்ன?
சிவானி.
ஸோ நீங்களும் சொல்லுங்க, என்ன ஸ்டேட்?
நான் வந்து கேரளா சாரி கட்டியிருக்கேன்.
இது என்னது?
அதான் கொண்ட.
இது அங்க போடுவாங்களா அது மாதிரி?
எஸ்.
நீங்க?
Kenisha, third C.
Okay.
நான் நான் வந்து இன்னைக்கு ஏன் பொங்கல் கொண்டாடுறாங்கன்னா, எப்போவுமே ஃபார்மர்ஸ் வந்து ஃபார்மர்ஸ் வந்து இன்னைக்கு தான் ஹார்வெஸ்ட் பண்ணாங்க. சன்னுக்கு சன் ஏர் வாட்டருக்குலாம் thank பண்ணுறதுனால நம்ம பொன் பொங்கல் கொண்டாடுறோம்.
ஸோ எதுக்கு கேரளா ட்ரெஸ் போட்டிருக்கீங்க?
ஏன்னா பிரின்சிபல் மேம் வந்து கேரளாவில் என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாங்கள் கேரளா ட்ரெஸ் போட்டிருக்கோம்.
எதுவும் பர்ஃபார்ம்லாம் பண்ணுவீங்களா? எங்க பண்ணி காட்டுங்க எனக்காக.
பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தங்களோட ஸ்டைல்ல சமைச்ச அந்த பொங்கலை வந்து பசுக்கு வந்து படைச்சு வழிபட்டுட்டு இருக்காங்க. அதாவது பசு என்பது நம் வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அதை வந்து நம்ம வீட்டுல ஒரு அங்கமாக பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வு தமிழகத்துல வந்து நடக்கும். தமிழகத்துல மட்டும் நடக்காது, நாங்க வந்து தமிழர்கள் எல்லா இடத்துலயும் இருக்கிறோம், நாங்க வந்து எதையும் மறக்க மாட்டோம் அப்படின்னு பசுவுக்கு வந்து அந்த பொங்கலை வந்து படைச்சு வழிபடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான நிகழ்வு, அதாவது பசு, காளைகள், இது எல்லாமே வந்து பொங்கலுக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. அவங்க வந்து அந்த பொங்கலை வந்து பசுமாட்டுக்கு படைச்சிட்டு இருக்காங்க. அந்த நிகழ்வை தான் நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கோம்.
சிட்டில இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஊர் சைடு, கிராமங்கள் சைடு என்ன மாதிரியாக வந்து பொங்கல் கொண்டாடுவாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் தெரியாம இருக்கும். அந்த செட்டப்பை எல்லாத்தையும் இங்க கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் மாடு தொடங்கி மாட்டு வண்டி தொடங்கி இந்த மாதிரி ராட்டினங்கள் வரைக்கும் அழகா காட்சிப்படுத்தி இருக்கிறாங்க. அதையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா இப்ப நம்ம பார்க்கலாம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு வழியா கர்நாடக மாநிலத்துக்குலாம் வந்தாச்சு. இங்க வந்து என்னன்னா பொங்கலை வந்து அவங்க ஸ்டைல வந்து கொண்டாடி இருக்காங்க. அதுல என்னென்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறத அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் சொல்லுங்க, இப்போ நீங்க கர்நாடகால இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷலா வந்து இந்த பொங்கலை வந்து கொண்டாடிட்டு இருக்கீங்க, இதுல என்ன ஸ்பெஷல் அதை பத்தி சொல்லுங்க.
ನಮಸ್ಕಾರ, ನನ್ನ ಹೆಸರು ಆನಂದಿ. ನಾನು ಮಕರ ಸಂಕ್ರಾಂತಿ ஹாப்பி பொங்கல்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோம். தமிழில் சொல்லணும்னாலும் இங்கிலீஷில் சொல்லணும்னாலும் பொங்கலோ பொங்கல்னு நம்ம சொல்கிறோம். இந்த கர்நாடகாவில் என்ன ஸ்பெஷல்னா, நாங்கள் பருப்பு போட மாட்டோம் பொங்கலில். அரிசி, வெல்லம் அவ்வளோதான் போடுவோம். வறுத்து போடுற திராட்சை, முந்திரி, ஏலக்காயெல்லாம் போட்டு நல்லா பொங்கல் பண்ணி வைப்போம். அப்புறம் வந்து அல்லு பெல்லுன்னு ஒன்று பண்ணுவோம். அதில் வந்து அவல், பொரிக்கடலை, இலந்த பழம், வெல்லம் எல்லாம் கலந்து வச்சு சின்ன குழந்தைங்களுக்கு உக்காத்தி வச்சு அவங்க தலையில போட்டு இன்னைக்கு போல என்றைக்குமே நல்லா இருக்கணும்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணி பண்ணுறது. அப்புறம் போலி ஒன்று பண்ணுவோம். அதுதான் கர்நாடகாவில் ஸ்பெஷல்.
இப்ப நான் இருக்க இடத்துல வந்து குழந்தைங்க பயங்கரமா போட்டி போட்டு நிறைய விஷயங்கள் வாங்கிட்டு இருக்காங்க, கிளிப்ஸ், நெயில் பாலிஷ் அப்படின்னு. ஸோ ஸ்டால் ஓனர் கிட்ட கேட்கலாம் இது என்னன்னு. மேம் சொல்லுங்க, என்ன செட்டப் இது?
ஆக்சுவலாக திருவிழானாலே ஃபேன்சி ஐட்டம்ஸ் ரொம்ப விரும்பி குழந்தைங்க வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கெட்டப் தான் நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி குட்டி குட்டி ஐட்டம்ஸாக ப்ரைஸ் ரொம்ப கம்மியான ரேட்டில் அவங்களுக்கு பிடிச்ச nail polish, lipsticks, eyebrow pencils, அந்த மாதிரி பேண்ட், அந்த மாதிரி ஐட்டம்ஸு. ஸோ ரொம்ப ப்ரைஸ் கம்மிங்கிறதுனால ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் விரும்பி வாங்குவாங்க அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஷாப் வச்சுருக்கோம். ஸோ இப்போ நல்லா பரபரப்பாக தான் போயிட்டுருக்கு, பசங்க வாங்கிட்டு இருக்காங்க. So very happy.
எனக்கு ஏதாவது கிடைக்குமா?
தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஸோ நான் அந்த கிளிப்பை யூஸ் பண்ணி பார்க்குறேன்.
Twenty rupees.
Twenty, okay. So நான் வந்து இந்த கிளிப்பை எடுத்துட்டு போகிறேன்.
சூப்பர். இந்த கிளிப் தான் நான் வாங்கிட்டு இருக்கேன், இதை யூஸ் பண்ணும்.
Nice nice.
இப்போ நான் வந்து துரு துருன்னு ஒரு எனர்ஜெட்டிக்கான ஒரு கேங் கூட இருக்கேன். ஹாய், உங்க பேர் என்ன?
ஹாய், என்னோட பேர் சுதர்ஷன்.
ஸோ இங்க என்ன என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்கே எல்லாமே என்ஜாய்மெண்ட்டாக தான் இருக்கு. நாங்கள் அங்கெல்லாம் போனோம், ஐஸ்கோலா, அப்புறமா ராட்டினம் எல்லாத்துலேயும் போய் ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருக்கோம்.
எங்க? ஆ ஓகே.
இங்கே ஒரே என்ஜாய்ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது.
ஓகே, வியாசா வித்யாலயா ஸ்கூல்ல பொங்கல்லாம் செமையா கொண்டாடியாச்சு. இப்போ பாத்தீங்க அப்படின்னா இவங்கெல்லாம் தான் இந்த ஏரியா தலைக்கட்டுன்னு நினைக்கிறேன். எப்படியும் இவங்களை பேட்டி அடிக்காம இந்த ஏரியா விட்டு போக முடியாது. ஸோ அதனால வம்படியா என்னை பிடிச்சி நிப்பாட்டிட்டாங்க. ஒவ்வொரு ஆள்கிட்டையும் என்னை நிப்பாட்டினாங்கல்ல, பொங்கல் ஏன் கொண்டாடுறாங்கன்னு ஒரு மிகப்பெரிய கிரிட்டிக்கலான ஒரு கொஸ்டின் கேட்போம். ஃபர்ஸ்ட் வளர்ந்துருக்கேல்ல, ஏன் ஹைட் இருக்கேல்ல, உன்னை பாரு எப்படி பழி வாங்குறேன்னு. சரி, பொங்கல் எது? ஆஹா, உன் பேர் என்ன?
முகமது யாக்கூப்.
டிபிகல்ட்டான பேரா இருக்கு. சரி ஓகே, பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்? நீ சொல்லு.
பேசுறதுக்காக.
கியாசே துமாரா நாம்?
நான் கிண்டல் பண்ணல.
சரி ஓகே, சரி நீ சொல்லு, உன் பேர் என்ன?
மனிஷ்.
மனிஷ். ஆ மனிஷ், பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்?
கல்வி வளர்ச்சிக்காக.
கல்வி வளர்ச்சிக்காகவா?
கல்வி வளர்ச்சிக்காக.
சரி ஓகே ஓகே. அவன் வந்து வேற லெவல்ல யோசிச்சிருக்கான். ஆ நீ சொல்ல வர்றதை நான் இப்ப சொல்றேன் பாரு. ஆ சொல்லு.
கிராமத்துல இது மாதிரி நிறைய கொண்டு நிறைய கிராமத்துல தான் இது மாதிரி கிராமத்துல தான் இது நான் செம்மையாக கொண்டாடுவாங்க சிட்டியோட.
ம் ம்
நான் என்ன நினைக்கிறேன்னா இது கிராமத்தில் கொண்டாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கிராமத்துல கொண்டாட மட்டும்தான் நல்லா இருக்குமா? சரி, இது வந்து சிட்டியா வில்லேஜா?
இது சிட்டி.
சரி, இப்போ இங்க கொண்டாடுறது நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆ.
ஸோ அப்போ வந்து எல்லா இடத்துலயுமே கொண்டாடலாம்ல? ஆ.
குழந்தைங்க அப்படின்னா நம்ம சாதாரணமாக கடந்து போயிடுறோம். ஆனால் சில விஷயங்கள் வந்து அவங்க நம்மளே வியக்க வைக்கிற அளவுக்கு பதில் சொல்லிடுவாங்க. ஸோ நம்ம கிட்ட ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட பேச போகிறோம். உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்க.
என் பேர் பரத் அஸ்வின்.
நியூஸ்லாம் பார்ப்பீங்களா?
ஆ பார்ப்பேன்.
இந்த விவசாயிகள் போராட்டம் அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ஆ பார்த்துருக்கேன்.
அதை பார்க்கும்போது என்ன நினைப்பீங்க?
அது பார்க்கும்போது நம்மளும் அந்த அவங்களுக்கு வந்து ரொம்ப க போராடுவாங்க. அவங்களுக்கு வந்து தண்ணிலாம் கிடைக்காம போது அப்படி போராடுவாங்க. ஒரு நாள் பத்து நாள் ஒரு மாதம் கூட தொ சாப்பிடாம
சாப்பிடாம வீட்டுக்கு கூட தூங்காமல் அப்படி போராடுவாங்க. அவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும். ஏ யா இங்கே கர்நாடகாலேருந்து தண்ணி அனுப்ப மாட்டேன்றாங்க. ஆனால் நம்ம வந்து போராடி தண்ணி வர வைக்கணும். அதுக்கடுத்தது நம்மளுக்கு கரண்ட்லாம் வ வ அவங்களுக்கு கரண்ட் வரலன்னு இது பண்ணுறாங்க. ஆனால் நம்மளுக்கு அவங்க கரண்ட் வந்து சரி பண்ணவே மாட்டேங்கிறாங்க. நம்ம கரண்ட்டு போராடி அவங்களுக்கு கரண்ட்டும் சரி பண்ண தரணும்.
நான் சொன்னேன்ல, சில விஷயங்கள் வந்து குழந்தைகள் ரொம்பவே ஆழமா யோசிப்பாங்க. இந்த பையன் பேசும்போது நமக்கே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து இந்த மாதிரி விவசாயிகளுடைய பாதிப்பெல்லாம் அவனுக்கு உள் மனசு வரைக்கும் போயிருக்கு. அவங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படின்றது வரைக்கும் அவங்க குழந்தைங்க தெளிவா இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர்கிட்ட நம்ம கம்யூனிகேட் பண்ணும்போது கொண்டாட்டம் அப்படிங்கிறத தாண்டி விவசாயிகள், விவசாயிகளுடைய போராட்டம், விவசாயத்தை காப்பாற்றணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொன்னாங்க.
இந்த ஏரியா தலைக்கட்டு ஒருத்தன் தானே, வாடா பல்கி பாய் இங்க வா. உன்னை தான் எதிர்பார்த்தேன். உன்னைய பார்த்தாலே ஒரு பொங்கப்பானையே நடந்து வர்ற மாதிரி இருக்குடா. ஆஹ் ராஜா இங்க வா. உனக்கு வந்து பொங்கல்னா என்ன ஸ்பெஷல், என்ன ஞாபகம் வரும்?
எங்களுக்கா கரும்பு சாப்பிடலாம், வேஷ்டி கட்டிக்கிட்டு கோயிலுக்கு போகலாம், குடும்பத்தோட குடும்பத்தோட பொங்கல் கொண்டாடலாம்,
ம் ஆ வேற என்ன ஞாபகம் வரும் உனக்கு? ஆ சரி. டேய் உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? இல்ல இல்ல. சரி ஓகே ரைட்டு. வேற வந்து பொங்கல் அப்படின்னா நீ எப்படி என்ஜாய் பண்ணுவ?
சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவோம்.
சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவ. What a critical answer. சரி ஓகே. உன்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்திருக்காங்க, இவங்களுக்குலாம் வந்து பொங்கலுக்கு நீ ஏதாவது கிஃப்ட் பண்ணுவியா?
பண்ணுவேன்.
என்ன பண்ணுவ?
ஆ
நீ ஏன் சாப்பிடுற போலடா பொங்கலை பூரா கொடுக்க மாட்ட போலயே.
பொங்கல் வீட்டில் பண்ணி எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் தருவோம்.
அப்படியா?
ஆ.
சரி ஓகே, வெரி குட், நல்ல பையனா இருக்கான். ஏன்னா அதெல்லாம் பாதாளத்துல தான் வர்றீங்க, எந்திரா. சரி சொல்லு, நீ சொல்லு. இப்ப வந்தல்ல, பொத்துக்கிட்டு வந்தால பூமியில இருந்து. சரி ஓகே, பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்?
பொங்கலா சாப்பிட்றதுக்காக.
எங்க இருந்துடா வர்றீங்க? அதுக்காக தான் பூமியில இருந்து வந்தியா நீ? கொலை பண்ணிடுவானு தெரு. ஆ நல்ல பையன். அதாவது ராஜா, பொங்கல் எதுக்காக கொண்டாடுறோம்?
பொங்கல் பொங்கலுக்காக சாப்பிட்றதுக்காக.
போடா.
நான் இப்போ வந்து ஃபுட் கோர்ட்ல இருக்கிறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப டெம்டிங்காக நிறைய உணவுகள்லாம் இருக்கு. அது என்ன நீங்க இருக்கவங்க கிட்ட கேட்கலாம். மேம் சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
என் பேர் சுப்லக்ஷ்மி.
சொல்லுங்க மேம், எவ்வளோ வெரைட்டி ஃபுட்லாம் வச்சிருக்கீங்க, அதெல்லாம் பத்தி சொல்லுங்க.
இப்போ இந்த காலத்து பசங்க பீஸா பர்கர்ன்ற மாதிரி சாப்பிட்றாங்க. ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு அவங்களுக்கு வந்து அதோட வேல்யூ என்னன்னு தெரியாமல் இருக்கும். அதனால சுண்டல் இதெல்லாம் பீச்சில் போனால் கிடைக்கும். பட் இங்கே வச்சு கொடுக்கும்போது கம்மியான ரேட்டில் கொடுக்கும்போது பசங்க சாப்பிடுவாங்க. டே அட்லீஸ்ட் டேஸ்டாவது பார்ப்பாங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சுருக்கோம். ஹெர்பல் ஜூஸ் வச்சுருக்கோம். ஹெர்பல் ஜூஸில் வந்து ஸ்வீட்டு, காரம் எல்லா சுவையும் கலந்துருக்கும். ஒரு ஹெல்த்து தான். பட் ஆனால் அது பசங்க சாப்பிடல, இருந்தாலும் டேஸ்ட்டுக்கு நாங்கள் கம்பல் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். தென் பசங்க என்ஜாய் பண்ணுறதுக்காக ஐஸ் கோலாவும் பஞ்சு மிட்டாயும் வச்சுருக்கோம். இது வந்து நம்மளுடைய கிராமத்து ஸ்டைல் தான். பஞ்சு மிட்டாய், அந்த கேண்டி வாட்ச் இதெல்லாமே கிராமத்து ஸ்டைலில் தான் வச்சுருக்கோம். ஒரு கிராமத்துக்குள்ளே கடை வீதியில் போய் என்னெல்லாம் சாப்பிட்லாம், நீங்கள் முறுக்கு, தேன் மிட்டாய் இதெல்லாம் சாப்பிட்லாம்ல, அதெல்லாமே நாங்கள் டிஸ்பிளேல வச்சுருக்கோம்.
இப்போ வியாசா வித்யாலயா ஸ்கூல்ல இருக்கமா இல்ல ஊருக்கே போயிட்டோமா அப்படிங்கிற ஒரு ஃபீலை கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு ஊரே கொண்டு வந்துட்டாங்க. அஞ்சு மாநிலத்தில் இருக்கிற தமிழர்கள் எப்படி வந்து பொங்கல்லாம் கொண்டாடுவாங்க, அதுல என்ன ஸ்பெஷல் இருக்கு அது முத கொண்டு பார்த்துட்டோம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா பொங்கலோ பொங்கல் சொல்லி இங்க கொண்டாடிட்டு இருக்காங்க, நாங்க பார்த்துட்டோம். இப்போ நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கோம் உங்களுக்கு உங்க பொங்கலோ பொங்கல் சொல்லுவாங்க, சொல்லாமா? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.